Hello all, I'm Sarah. இன்றைக்கி வந்து காலையிலே கோதுமை பணியாரம் தான் சுட போகிறேன். பாப்பா எந்திரிச்சிட்டாங்க. பாப்பாவும் நானும் சேர்ந்து தான் சுடுறோம். ரொம்ப நாள் ஆச்சு கோதுமை பணியாரம் சுட்டு. மாவு வந்து ஒரு பாதி பாக்கெட் இருந்துச்சு, ஆல்ரெடி யூஸ் பண்ணது, அதுதான் எடுத்திருக்கேன். நாலு வாழைப்பழம், வெல்லம் இல்லை. பொங்கல் வந்து இன்றைக்கி தான் ஒரு மார்க்கெட் போயிட்டு வர ஒரு மதியம் பொங்கலுக்கு திங்ஸ் வாங்கிறதுக்கு. அதனால் வெல்லம் இல்லை, சர்க்கரை போட்டு தான் செய்ய போகிறேன். வாழைப்பழத்தை வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி மாவில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ரிஸ்க் எடுக்கலை, ஓரளவுக்கு சிம்பிளாக செய்ய முடியுமான்னு பார்த்து தான் செஞ்சேன் இன்றைக்கி காலையில் சாப்பாடு. கொஞ்சம் ஏலக்காய் போட்டிருக்கேன், ஒரு நாலு ஏலக்காய் வந்து விதை மட்டும் போட்டிருக்கேன். பாப்பாவுக்கு இதுதான் கொடுப்பேன் இன்றைக்கி காலையில். அதனால் அந்த இடித்தோம்னா அந்த ஏலக்காவோட அந்த தோல் வந்து இருக்கும், அதனால் அது போடலை. பணியாரக்கல்லில் வந்து எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பணியாரம் ஊற்ற போகிறேன். என்னென்னு தெரில, இன்றைக்கி கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தேன். காலையில் உட்காந்து ப்ளவுஸ் தைச்சேன், ஒரு ப்ளவுஸ் வந்து முடிச்சிட்டேன். காலையில் வந்து பணியாரத்துக்கான வேலை அவ்வளோதான், அப்படியே போகுது. ஆனால் என்ன, துணி துவைக்க முடியல இன்றைக்கி. பாப்பா ட்ரெஸ் அப்படியே இருக்குது. நைட்டு துவைக்கணும், இல்லைன்னா நாளைக்கு தான் துவைச்சி போடணும். நைட்டு துவைச்சா உள்ளேயே கொடி கட்டியிருக்கேன், உள்ளே போட்டுருவேன். காலையில் துவைச்சா தான் வெளியே. இன்றைக்கி என்னென்னு தெரில, இன்னும் ஒரு ப்ளவுஸ்க்கு தைச்சி கொடுக்கணும் கஸ்டமருக்கு கொக்கி வச்சு. அதனால் நைட்டு தான் துவைப்பேன்னு நினைக்கிறேன். இந்த பணியாரக்கல்லில் பணியாரம் ஊற்றுனா மேலே இப்போ ஊற்றும் போது நல்லா புஸ்ஸுன்னு இருக்குது. ஆனால் திருப்பி போடும்போது ஒரு ஒரு சைடு வந்து புஸ்ஸுன்னு, ஒரு சைடு வந்து ப்ளைனாக இருந்த மாதிரி இருக்குது. இது சோடா உப்பு போடல. சோடா உப்பு போட்டால் ஒரு வேளை நல்லா பந்து போல் வருமா என்னன்னு தெரியல. நம்ம வீட்டில் தானே செய்கிறோம், அதனால் சோடா உப்பு வந்து நான் போடலை. எதுக்கும் போட மாட்டேன், என்றைக்காவது ஒரு நாள் கொஞ்சமாக போடுவேன். இன்றைக்கி போடலை. ஆனால் நல்லா இருக்குது. மேல் பக்கம் பார்த்தா நல்லா இருக்குது, ஆனால் அடிப்பக்கத்தில் வந்து மாவு இல்லை, ரொம்ப ப்ளைனாக இருந்த மாதிரி இருக்குது பணியாரம். நான்ஸ்டிக் கல்லுங்கிறங்காட்டிக்கு ஈஸியாக வருது திருப்புறதுக்கு எல்லாமே. அதுலேயே இந்த வுட்டில் வந்து இந்த ஸ்டிக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க திருப்புறதுக்கு, நல்லா இருக்குது. பாப்பா வச்சுட்டு சுடவே முடியல. அவள் கேமரா ஒரு பக்கம் தட்டி விட்றா, கேமரா வச்சுட்டு எனக்கு எடுக்க முடியல, அப்படியே போகுது. இன்றைக்கி வந்து எனக்கு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, பேலன்ஸ் பண்ணி போகிற நாள் மாதிரி இருக்குது. ஏன்னா தைக்கணும், இந்த பக்கம் சமையல், பாப்பாவை பார்க்கணும், டயர்டாகவும் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு மாதிரியாக ஸ்லோவாக அப்பப்போ என்ன முடியுதோ அதை மட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் கொண்டு போகிறேன் இந்த நாள் இன்றைக்கி வந்து. ஏன்னா கண்டிப்பாக நான் ப்ளவுஸ் வந்து கொடுத்தே ஆகணும். இப்போ நான் கோவப்பட்டோ டென்ஷன் ஆகியோ கொடுக்க முடியல ஐயோ அப்படின்னு நான் மனசுக்குள்ளே அதை சிந்திச்சுட்டே இருந்தேன் அப்படின்னா என்னால் வீட்டில் ஒரு வேலை செய்ய முடியாது, பாப்பாவையும் பார்க்க முடியாது, தைக்கவும் முடியாது. ஃபஸ்ட்டு என்ன நினச்சிட்டேன், எல்லாத்துக்கும் வயிற்றை ஃபில் பண்ணிவிடுவோம், அவங்கவுங்களுக்கு சாப்பாடு கொடுத்து நம்ம அமைதியாக இருக்க வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் எனக்கு கையில் எடுத்திருக்கேன். அப்படியே போகுது. பாத்திரம் வந்து கழுவிட்டு சாப்பாடு வச்சுட்டு பருப்பு குழம்பு வச்சுட்டேன். இன்றைக்கி பாப்பாவுக்கும் எங்களுக்கும் சேர்த்தே ஒரே சமையல் தான். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். காரம் அவ்வளோ நம்மளுக்கும் தேவைப்படாது அப்படின்னு வந்துட்டு விட்டுட்டேன். லைனிங் வாங்க சொல்லியிருந்த இவரை இந்த கிளாத் வந்து லைனிங் வாங்கிட்டு வந்து வந்தார். இன்னொரு பொருளும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அது வந்து அந்த நியூஸ் பேப்பரில் இருக்குல்ல, அது அதோட யூசேஜ் வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன், கண்டிப்பாக நான் போடுவேன். இது வந்து எனக்கு இப்போ தேவைப்படுது. எனக்கே ஒரு ஃபீல் ஆகுது. லேடிஸ் தான் அதிகமாக என் சேனல் பார்க்குறீங்க, அதனால் நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். அதிகமாக வெள்ளப்படுது. பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணுறேன், ஹார்மோன் சேஞ்ச் கண்டிப்பாக இருக்கும். அது இல்லாமல் ரைட் சைடு முதுகில் மட்டும் கீழ் பக்கமாக ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் கழற்சிக்காய் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இனி வந்து ரெகுலராக அதை சாப்பிட்ணும். ஈவினிங் வந்து சக்கரவள்ளி கிழங்கு, பொங்கல் டைம் சக்கரவள்ளி கிழங்கு வந்து அதிகமாக கிடைக்கும். அவர் வாங்கிட்டு வந்திருந்தார். எங்களுக்கும் சேர்த்தே வேக வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு ஒரு பீஸ் கொடுத்துட்டு இதெல்லாம் நாங்கள் தான் சாப்பிட போகிறோம். பாப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தா. இந்த டைமில் தான் நான் உட்காந்து மிஷினில் உட்காந்து தைக்க முடியாது, சத்தம் வரும். அதனால் ஊக்கு வச்சிடலாம், ப்ளவுஸும் கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இப்படி நின்றுட்டு கட் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஆனால் வந்து இடம் இல்லை. மிஷினில் தான் வச்சு கட் பண்ணுறேன். மிஷினோட அந்த கொஞ்சம் இருக்கும்ல பார்ட்டு லெஃப்ட் சைடில், அதில் தான் வச்சு கட் பண்ணுறேன். ஓரளவுக்கு எனக்கு இடுப்பு வலி இல்லை இப்படி கட் பண்ணும்போது. சீக்கிரமாக ஒரு சின்ன டேபிள் மாதிரி ஃபோல்டபுள் டேபிள் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒன்று வாங்கணும். அவள் எந்திரிக்கிறதுக்குள்ளே இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி நான் வேக வேகமாக பண்ணிகிட்ருக்கேன். நான் வாய்ஸ் கொடுக்கும்போது அவங்க எந்திரிச்சிட்டாங்க, அதனால தான் சத்தம் போட்டுட்ருக்காங்க இப்போது.
இந்த ப்ளவுஸ் வந்து இன்றைக்கி நைட்டு தைச்சு ஊக்கு வச்சு நாளை காலையில் கரெக்டாக அவங்க பொங்கல் வைக்கிற டைம் நம்ம கொடுத்துடணும். இவர் கடையில் இருக்கங்காட்டிக்கு நான் தைச்சி வச்சேன்னா அவர் எடுத்து கொடுத்துருவார். ரெகுலர் கஸ்டமர் தான், அதனால் பிரச்சனை இல்லை. எப்படி சொல்கிறதுனா, ஒரு ஃபங்க்ஷன் டைமில் ஒரு டெய்லராக இருந்தால் தான் அந்த கஷ்டம் தெரியும். நம்ம வீட்லேயும் வேலை செய்யணும், நமக்குன்னு ஒரு ப்ளவுஸும் தைக்கணும், அடுத்தவங்களுக்கு தைச்சி தரணும், எல்லா வேலையும் நம்ம சுற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து ப்ளவுஸ் தைக்கிற இதுலேயே நம்ம வீட்டு வேலை செய்ய முடியாது, நம்ம பிள்ளைகளை பார்க்க முடியாது. ரொம்ப ஒரு மாதிரி மன அழுத்தமாக இருக்கும். ஐயோ அது செய்ய முடியலையே, இது செய்ய முடியலையேன்னு சொல்லி இந்த வீட்டிலேருந்து தைக்கிற டெய்லர்ஸ், கடை போட்டு தைக்கிற டெய்லர்ஸ், அது லேடிஸ்க்கு வந்து இந்த ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த பண்டிகை நாட்களில். எனக்கு வந்து ஒரு விஷயத்தில் நான் தப்பிச்சேன். நான் வந்து சர்ச்சுக்கு போனேன். எனக்கு வந்து கிறிஸ்மஸ், நியூ இயர் தான், ஈஸ்டரு, குட் ஃப்ரைடே, இந்த நாலு ஃபங்க்ஷன்லேயும் மற்ற ஃபங்க்ஷன் வந்து இதாகாது, உள்ளே வராது, பண்டிகை வந்து உள்ளே வராது. கொஞ்சம் நான் ரிலாக்ஸ் ஆகி தைச்சிட்ருப்பேன். அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். நியூ இயர் அப்போ மட்டும் ஒன்று ரெண்டு கஸ்டமர் கொடுப்பாங்க, அது நியூ இயர் மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும். மற்றபடி பண்டிகை நாட்களில் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக எனக்கு நான் தைச்சிக்கிறதுக்கான டைம் இருக்கும். அது வரைக்கும் நான் கொஞ்சம் தப்பிச்சேன். இல்லை அப்படின்னா பாப்பாவுக்கு தைக்க வேண்டியதாக இருக்கும், எனக்கு தைக்க வேண்டியதாக இருக்கும், எங்கள் அம்மாவுக்கு தைக்க வேண்டியதாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இந்த தீபாவளி பொங்கல் டைமெல்லாம். அது வந்து நான் கொஞ்சம் தப்பிச்சிட்டேன் இப்போ. இந்த ப்ளவுஸை கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நேற்று தைச்ச அந்த rose colour blouse, pink colour, அதுக்கு வந்து ஊக்கு வைக்க போகிறேன். நார்மல் ப்ளவுஸ் நேற்று ஒன்று தைக்கணும்னு நினச்சேன், தைக்க முடியலை. ஏன்னா தூங்குறதுக்கே எனக்கு ஒரு மணி ஆயிடுச்சு, தைக்க முடியல. ஆனால் இன்றைக்கி வந்து விடிய விடிய எனக்கு சிவராத்திரி தான், வீட்லேயும் வேலை இருக்குது. பாப்பாவுக்கு ஒரு குட்டியாக ஒரு கவுன் தைக்கணும்னு நினச்சிருந்தேன், தைக்க முடியாதுன்னு தான் தோணுது. சரி பார்ப்போம், என்னமோ இன்றைக்கி நடக்கிறது நடக்கட்டும்னு விட்டுட்டேன். சின்ன சின்ன பீஸ் எல்லாமே கட் பண்ணும்போது எடுத்து வைக்கிறேன். கீழே விழுந்தால் அந்த பீஸ் எடுத்து வாயில் வச்சு பாப்பா சப்பிட்டு இருக்கா. ஒரு டைம் பார்த்துட்டேன், கை வந்து தொண்டைக்குழி வரை விட்டு ஏதாவது இருக்கான்னு பார்த்து எடுத்து க்ளீன் பண்ணி விட்டேன். மேலே தான் வச்சு சப்பிட்டு இருந்தா துணியை, இருந்தாலும் ஒரு பயம், அதனால் கீழே வந்து எந்த துணியும் போடலை. சக்கரவள்ளி கிழங்கு வந்து வேக வச்சுருந்தேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டு இன்றைக்கி டே விலாக் வந்து முடிஞ்சுது.